Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது புது இரும்பு பாத்திரத்தை எப்படி வந்து ஈஸியாக பழக்கலாம், அதாவது சீசனிங் பண்ணலான்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பாத்திரம் வாங்கினதும் தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துரு வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். இதை நம்ம வாங்கிட்டு வந்ததும் உடனே வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற லிக்விடோ இல்லை சோப்போ போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போடாமல் நார்மல் ஸ்க்ரப்பர் போட்டு நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவுனதும் உடனே வந்து ஒரு துணி வச்சு இந்த கடாயை தொடச்சிருங்க. புது கடாயாக இருக்கிறதுனால இந்த ஈரத்தில் ரொம்ப நேரம் வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக துரு ஏறிடும். அதனால் இதை கம்ப்ளீட்டாக வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கடாயில் வந்து அரிசி கழுவுற தண்ணியும் சாதம் வடித்த தண்ணியும் ரெண்டுமே வந்து சேர்த்து நம்ம இதில் ஊற வைக்க போகிறோம். தண்ணியில் வந்து ரொம்ப நேரம் இருந்தால் துரு ஏறிடுன்னு சொன்னீங்களே, இப்போது இந்த தண்ணியில் மட்டும் இருந்தால் துரு ஏறிடாதான் நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த அரிசி கழுவுற தண்ணியில் பாத்திரம் வந்து துரு ஏறாது. இப்போ பாத்திரம் முழுகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் வந்து கஞ்சி தண்ணியில் ஊற வச்சுட்டேன். நீங்கள் ஒரு பக்கெட்டில் போட்டு கூட இந்த கடாய் முழுகிற அளவுக்கு கூட வைக்கலாம். இதை ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் போல் இந்த கஞ்சி தண்ணியிலே நம்ம ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அந்த தண்ணி ஊற்றிட்டு லேசாக வந்து சோப்பு எதுவும் போடாமல் நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மறுபடியும் வந்து ஒரு துணி போட்டு நான் தொடச்சிடுறேன். இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கடாயை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போது லோ டு மீடியம் ஃப்ளேமில் நம்ம இதை ஹீட் பண்ணணும். கடாய் வந்து நல்லா ஹீட் ஆன பிறகு இதில் வந்து எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா கடாய் முழுக்க நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு சிலிக்கான் ப்ரெஷ்ஷை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட இந்த ப்ரெஷ் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு துணியை வந்து இடுக்கியில் பிடிச்சிட்டு அந்த துணியில் வந்து இந்த எண்ணெயை டிப் பண்ணி கடாய் முழுக்க இதே மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணிகிட்டே வரலாம். இந்த ஹீட்லேயே வந்து ஆயில் வந்து நல்லா வந்து இந்த கடாயில் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா கடாய் வந்து நல்லா வந்து எண்ணெயை அப்சர்வ் பண்ணும், நல்லா வந்து பழகவும் செய்யும். இப்போ ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணியாச்சு. இந்த கடாய் வந்து அப்படியே ஹீட் ஆகட்டும். கடாயிலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புகை வர்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரே ஒரு நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணுங்கள். இப்போது இதே எண்ணெயிலே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். எதுக்காக வெங்காயத்தை சேர்க்குறோன்னா இந்த கடாயில் இருக்கிற இரும்பு ஸ்மெல்லை வந்து உங்களுக்கு கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் துரு இருந்தாலும் இந்த வெங்காயத்திலே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்துடும். எதுக்காக இது மாதிரி வந்து எண்ணெயிலையும் கஞ்சி தண்ணியில் வெங்காயத்தில் இது மாதிரிலாம் பழக்கிறோம், டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாதான்னு உங்களுக்கு புதுசாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு டவுட் இருக்கும். நம்ம இரும்பு பாத்திரத்தை டேரெக்டாக யூஸ் பண்ணும்போது அதில் இருக்க துருவும் இரும்பு ஸ்மெல் வந்து அதிகமாக வந்து சாப்பாட்டில் வரும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா மெயினாக நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல் வராது. ரெண்டாவது நம்ம செய்கிற சாப்பாடு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்லாம் ஃபாலோ பண்ணுறோம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க, ரொம்ப கஷ்டம் இல்லை. இது ஒரு 2 நாள் தொடர்ச்சியாக இதையே ரிப்பீட்டடாக நீங்கள் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். வெங்காயத்தோட கலர் வந்து கம்ப்ளீட்டாக இந்த அளவுக்கு மாறுற வரைக்கும் நீங்கள் வந்து அந்த கடாய் முழுக்க வெங்காயம் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
இந்த கடாயில் அதிகமாக துரு எதுவும் வரலங்க. அப்படி வராமல் இருந்தால் வெங்காயத்தோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா பிளாக் கலரில் இருக்கும். அப்போ தான் வந்து துரு நிறைய இருக்குன்றது அர்த்தம். இந்த கடாயில் அதிகமாக இல்லாததுனால வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆனது தான் தெரியுது. இப்போ இதிலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ இதை மாதிரி இரும்பு பாத்திரத்தை நல்லா பழக்கிட்ட பிறகு நம்ம சமைக்க ஆரம்பிக்கும் போது அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம புளிக்குழம்பு, அதாவது காரக்குழம்புலாம் எதுவும் வந்து இதில் செய்யாமல் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணெயில் சுடக்கூடிய பலகாரம், அதாவது பூரி, வடை, அப்பளம் இதை மாதிரிலாம் நீங்கள் கடாயை நல்லா பழக்கிட்டிங்கன்னா சூப்பராக வந்து அப்புறம் வறுவல் குழம்பு எல்லாமே ரொம்ப நல்லா அடி பிடிக்காமல் வரும். இப்போ இதுலேருந்து வெங்காயத்தெல்லாம் எடுத்துட்டு இதை அப்படியே ஒரு நாள் முழுக்க விட்டுறேன். வாஷ் பண்ணாமல் அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ செகண்ட் மெத்தட் என்னன்றதை பார்க்கலாம். கஞ்சி தண்ணிலாம் எதுவும் ஊற வைக்காமல் இந்த பாத்திரத்தை வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த பாத்திரம் முழுகிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இது லேசாக கொதி வரட்டும். கொதி வந்ததும் கொஞ்சமாக இதில் வந்து நம்ம புளியை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எலுமிச்சம்பழம் இருந்ததுன்னா அதுவும் பாதி வந்து பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலையும் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். எலுமிச்சம்பழம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது வந்து நல்லா வந்து தண்ணியில் கொதிக்கணும். புளியும் எலுமிச்சம்பழமும் பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு பாத்திரத்தோட துருவும் அந்த பாத்திரத்தோட ஸ்மெல்லை வந்து கம்ப்ளீட்டாக கொண்டு வந்துடும். நீங்கள் வந்து ஒன்று இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம், இல்லை வந்து அரிசி கழுவுற தண்ணி ஊற்றி வச்சு ஒரு ஆஃப் டே போல் ஊற வைக்கலாம். ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா தழும்ப தழும்ப இது மாதிரி கொதிக்கணும். இது இந்த மாதிரி கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்திலேயே வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆனால் ரொம்ப நேரம் விடாதீங்க. இது வந்து நல்லா அந்த சூடு கம்ப்ளீட்டாக ஆற இருக்கிற நேரம் வரைக்கும் இதில் இருந்தால் போதும். மற்ற எல்லா ஸ்டெப்பும் அந்த கடாயில் பண்ணுற மாதிரி இதுலேயும் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நேற்று எடுத்து வச்சோம் இல்லைங்களா, வெங்காயத்தை வந்து வதக்கிட்டு எண்ணெயோடு இருந்தது இல்லைங்களா, அதை நான் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா தொடச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மறுபடியும் இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெயை சேர்த்துட்டு இதை வந்து பாத்திரம் முழுக்க ஆயில் வந்து படுற மாதிரி தடவிக்கோங்க. இது தாங்க லாஸ்ட் ஸ்டெப்பு. இதை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் இதில் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து லேசாக சூடாகிட்டே இருக்கணும். இப்போ இதில் மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகணுன்ற அவசியம் இல்லை. இது லேசாக வந்து கண்ணாடி பதம் வரைக்கும் வர வரைக்கும் நீங்கள் இதில் வதக்கிடுங்க. ஏன்னா இதில் இன்னொரு பொருளும் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே சேர்ந்து வதங்கும் போது பார்த்தீங்கன்னா கடாய் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இரும்பு பாத்திரத்தில் நம்ம சமைக்கிறதுனால இதில் இருக்க இரும்பு சத்து வந்து நம்மளுக்கு அந்த சாப்பாடில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இதில் வந்து குறைவான எண்ணெயில் ரொம்ப சீக்கிரமாக வந்து சமையலை முடிச்சிடலாம். இரும்பு பாத்திரத்தில் எண்ணெய் பலகாரங்கள்லாம் செய்யும்போது, அதாவது முறுக்கு, தட்டை, சீடெல்லாம் செய்யும்போது இந்த இரும்பு கடாயை நீங்கள் யூஸ் பண்ணி செஞ்சீங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு நமத்து போகாமல் அந்த பலகாரம்லாம் இருக்கும். இது ரொம்ப முக்கியமான டிப்புங்க உங்களுக்கு இது. இப்போ வெங்காயம் உருளைக்கிழங்கெல்லாம் வதக்கிட்டு இதுலேருந்து எடுத்துட்டேன். இதை வந்து லேசாக சோப்பு போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ கடாய் வந்து சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கடாய் எடுத்து வைக்கும்போது கொஞ்சமாக ஒரு 2-3 ட்ராப் வந்து எண்ணெயை வந்து தடவி வச்சுட்டு எப்போவுமே இரும்பு பாத்திரத்தை எடுத்து வைங்க. அப்போ தான் அடுத்த முறை நம்ம சமைக்கும்போது உங்களுக்கு அந்த பாத்திரம் துரு பிடிக்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடி பிடிக்காமையும் இருக்கும். இந்த 2 ரீசனுக்காக தான் எண்ணெயை வந்து எப்போவுமே வந்து அந்த பாத்திரத்தில் தடவி வச்சிடணும். ரொம்ப அதிகமான அளவில் எண்ணெயை நீங்கள் தேய்ச்சி வச்சிட்டிங்கன்னா பாத்திரத்தில் எண்ணெய் சிக்கு ஸ்மெல் உங்களுக்கு வந்துடும். அதனால் ரொம்ப குறைவாக வந்து சேர்த்து தடவி வச்சுருங்க. இப்போ இந்த பாத்திரத்தை எண்ணெய் தடவிட்டு ஒரு நாளோ இல்லை 2 நாளோ கழித்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதை அப்படியே வந்து சமைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் கழித்து நீங்கள் எடுக்கும்போது அந்த எண்ணெயோட ஸ்மெல் வரும். அப்போ அதனால் லேசாக வந்து சோப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து அதுலேருந்து எண்ணெயை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துடக்கூடாது. இப்போ பாத்திரம் முழுக்க வந்து எண்ணெயை தடவிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி தான் அந்த கடாயை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். புதுசாக இரும்பு பாத்திரம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை இரும்பு பாத்திரம் வச்சுருந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தவங்களும் இதை பார்த்துட்டு இதே மாதிரியே வந்து பழக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.